அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற வசிய முறை சக்தி வாய்ந்த வசிய முறை, உடனடி பலன் தரக்கூடியது. ஒரு நாள் போதும், யாரை வேண்டுமானாலும் சரி செய்து நம் பக்கம் வசமாக்கிக் கொள்ளலாம். இந்த பதிவு ரொம்ப முக்கியமான பதிவு. இதை நீங்கள் பயன்படுத்துங்க, நிச்சய வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கோவத்தில் இருக்கிறவங்க, உங்கள் மேலே அன்பு காட்டாதவங்க, வெறுப்பு காமிக்கிறவங்க, என்ன சொன்னாலும் எரிஞ்சு விழுறவங்க, உங்களை மதிக்காதவங்க, உங்களுடைய சொல்லை மதிக்காதவங்க, உங்களை கண்டாலே வெறுப்படைகிறவங்க, இவங்களெல்லாம் எப்படி சரி பண்ணுறதுனாக்கா நாங்கள் கொடுத்துருக்கிற இந்த எந்திரத்தை பயன்படுத்துங்க, சரியாயிடுவாங்க. கணவன் மனைவி பிரச்சனை, லவ்வர்ஸ்குள்ள பிரச்சனை, நண்பர்களுக்குள்ள பிரச்சனை, ஆஃபீஸில் யாராவது உங்கள் மேலே வெறுப்பு காமிக்கிறாங்களா, இதை பயன்படுத்துங்க. இப்படி பல வழிகளில் உங்களை வெறுத்து ஒதுக்கும் நபர்களை சரி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. இதை யூஸ் பண்ணுங்கள், நிச்சய வெற்றி கிடைக்கும். ஒயிட் கலர் பேப்பரில் பச்சை கலர் பேனாவால் நீங்கள் வரையணும். ஸ்கெட்ச் பேனோ பால் பென் பேனோ வேறு எந்த கலரும் யூஸ் பண்ணக்கூடாது. க்ரீன் கலர் தான் யூஸ் பண்ணணும். ஒயிட் கலர் பேப்பரில் 9 கட்டங்கள் வரா மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. நாங்கள் கொடுத்துருக்கிற எந்திரம் இப்போ ஸ்க்ரீனில் வரும். அதை நான் எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு சொல்லிடுறேன். பெயர்கள் எங்கே போடணும்னு சொல்லிடுறேன். போட்டு முடிச்ச அப்புறம் என்ன பண்ணணுங்கிறதை இப்போவே சொல்லிடுறேன். இதை மடிச்சிருங்க, இம்மிடியட்டாக புதைச்சிருங்க. வீட்டுக்குள்ளே பூந்தொட்டி இருக்குன்னா புதைக்கலாம், இல்லைன்னா வெளியே கொண்டு போய் கூட புதைக்கலாம். நாள் நேரம் கிழமையெல்லாம் பார்க்காதீங்க. உங்களுக்கு எப்போ டைம் செட் ஆகுதோ அப்போது நீங்கள் பண்ணலாம். வீட்டுக்குள்ளேயும் பண்ணலாம், வெளியே போய் கூட பண்ணலாம். ரொம்ப எளிமையானது, பக்க விளைவுகள் இல்லாது. மந்திரம்லாம் எதுவும் ஜபிக்க வேண்டாம், ரொம்பலாம் கஷ்டப்பட வேண்டாம். சிம்பிளாக உங்கள் வேலையை முடிச்சிடலாம். இப்போ இதற்குண்டான மந்திரம் ஸ்க்ரீனில் வரும் பாருங்கள். பச்சை கலர் my, பச்சை கலர் பேனாவால் 9 கட்டங்கள் வர மாதிரி பாக்ஸ் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் போட வேண்டியது 7 8 6 மேலே, அதுக்கப்புறம் கீழே வாங்க நடுவில், அங்கே வந்து 6 7 8 அப்படின்னு போடணும். அதுக்கு கீழே வாங்க 6 8 7 அப்படின்னு போடணும். நாங்கள் சொன்ன மாதிரி போட்டு எந்திரத்துக்கு மேலே நீங்கள் விரும்புகிற நபருடைய பேரை மட்டும் போடுங்க. எந்திரத்துக்கு கீழே உங்கள் பேரை போடுங்க, போதும். ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, போட்டுட்டு மடிச்சிட்டு புதைச்சிருங்க. உடனடி பலன் உங்களுக்கு கிடைப்பது உறுதி. மீண்டும் மற்றொரு பதிவை நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.